ஒரு நிலம் சம்பந்தமான உரிமையியல் வழக்கு உரிமையியல் நீதிமன்றத்தில் நடைபெற்றுட்டு வருது. அந்த வழக்கு முடிவு பெறாம இருக்கு அப்படின்னா அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அந்த நிலம் சம்பந்தமான எந்த விதமான பட்டா மாற்றங்களும் செய்யக்கூடாது. செய்வதற்கு வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதையும் தாண்டி ஒரு நிலத்திற்கு பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி யாராச்சும் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா முதல்ல அவங்க அந்த நிலத்தின் உரிமையாளராக இருக்கணும், அந்த நிலத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் செய்யணும். மூன்றாவது நபர்கள் ஒரு நிலத்திற்காக பட்டா கோர முடியாது. அப்படி எந்த விதமான விதிகளும் சட்டமும் கிடையாது. பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு மூணின் படி நிலத்தின் உரிமையாளருக்கு மட்டுமே பட்டா கோருவதற்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். இந்த வழக்கு எதற்காக தொடுக்கப்பட்டிருக்கு, இந்த வழக்கோட அந்த சாராம்சத்துல இந்த ஜட்ஜ்மெண்ட்ல பிரேயர்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். பிரேயர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பெட்டிஷனர் வழக்கு தொடுத்தவர் ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒன்பது நபர்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லா விதமான அந்த விதிகளையும் சட்டத்தையும் மீறி நடைபெற்றிருக்கு. இது சம்பந்தமாக தாசில்தார் வந்து ஒரு இந்த பட்டாவை ரத்து செய்யணும்னு சொல்லி ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு மாவட்ட ஆட்சியருக்கு, ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட்டுக்கு. ஆனா மாவட்ட ஆட்சியர் இது நாள் வரை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அப்படி அந்த நிலமானது அரசு நிலம், அந்த ஒன்பது பட்டாவும் ரத்து செய்து அந்த அரசு நிலம் மீண்டும் அரசுக்கே வரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வழக்கு தொடுத்திருக்காரு. உண்மையிலே இந்த இலவச வீட்டுமனை பட்டா சம்பந்தமாக பல அரசாணைகள் இருக்கு. முறைகேடாக யாரும் வாங்கக்கூடாது. இந்த இலவச வீட்டுமனை பட்டாவானது வீடு தோட்டம் எதுவுமே இல்லாம ஒரு நிலம் கூட இல்லாத அன்றாடம் வாழ்வாதாரத்தை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு தினக்கூலியாக இருக்கக்கூடிய வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் வழங்கணும் அப்படின்னு சொல்லி பல அரசாணைகள் இருக்கு. அவங்களுக்கான வருமானமும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ஆனா பல இடங்கள்ல மோசடியாக பல நபர்கள் அந்த இலவச வீட்டுமனை பட்டா வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி பல பேர் நம்மளை தொடர்பு கொண்டு சொல்றாங்க. அவங்களுக்கும் அதை ரத்து செய்வதற்கான வழிமுறைகளும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அதே இதுதான் இதுல இருக்கு. ஒன்பது நபர்களுக்கு, ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒன்பது நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க, அதை ரத்து செய்யணும்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் ஏடி மரியா கிளாட் நீதியரசர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்காங்க. ஏற்கனவே தாசில்தார் வந்து ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காரு, பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு. இது மாதிரி ஒன்பது நபர்களுக்கு கொடுத்ததை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணி ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கிறாரு மாவட்ட ஆட்சியருக்கு. மாவட்ட ஆட்சியர் இது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காதனால இந்த நாங்க இடைக்கால தீர்ப்பு கிடைக்கப்பட்ட இரண்டு வாரத்திற்குள் நீங்க உண்மையிலே மாவட்ட ஆட்சியர் ஒரு விசாரணை செஞ்சு ஒரு நடவடிக்கை எடுக்கணும், நீங்க ஒரு முடிவுக்கு வரணும், கொடுத்தது சரியா தவறா என்ன ஏதுங்கிற ஒரு நிலைப்பாடை எடுக்கணும், அந்த நிலைப்பாடை இந்த நீதிமன்றத்தில் நீங்க சமர்ப்பிக்கணும்னு சொல்லி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அப்ப அந்த ரெண்டு வாரம் கழிச்சு மீண்டும் இந்த வழக்கானது பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விசாரணைக்கு வருது. அப்ப அந்த பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதை வழக்கு விசாரணை செய்த நீதியரசர்கள் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களும் அந்த அருள்முருகன் நீதியரசர் அருள்முருகன் அவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு வாரம் டைம் கொடுத்தோம், மாவட்ட ஆட்சியர் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க, இந்த பட்டா சம்பந்தமாக ரத்து செய்ய போறீங்களா இல்ல கொடுத்தது சரின்னு சொல்ல போறீங்களா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்ட உடனே அப்ப மாவட்ட ஆட்சியர் தரப்பான வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, அந்த அறிக்கையை நாங்க நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சிருக்கோம். அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பட்டா தாசில்தார் கொடுத்த பட்டாவை வந்து ரத்து செய்வது மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் கிடையாது, இதை கோட்டாட்சியர் தான் விசாரணை செஞ்சு ரத்து செய்யணும், கோட்டாட்சியர் அதை விசாரணை செஞ்சு ரத்து செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் கோட்டாட்சியருக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு, ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்கிறாரு. அதனால் கோட்டாட்சியர் வந்து இது சம்பந்தமாக விசாரணை மேற்கொள்வாரு, விசாரணை மேற்கொண்டு ஒரு நடவடிக்கை எடுப்பாரு, அந்த நடவடிக்கையை நீதிமன்றத்துல சமர்ப்பிப்பாரு அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு கையை தூக்கியிருந்தார். உடனே கோட்டாட்சியருக்கு மாற்றம் செய்யப்படுது. இந்த வழக்கை விசாரணை செய்த நம்ம எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களும் அந்த அருள்முருகன் நீதியரசர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த வழக்கை நாங்க விசாரணைக்கு எடுத்துக்கிருவோம். இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும் போது அந்த வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் நீங்க அவர்கள் எடுத்த முடிவை வந்து நீதிமன்றத்தில் சொல்லணும், இதுதான் நாங்க கடைசி உத்தரவாக நாங்க பிறப்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ஒத்தி வைக்கிறாங்க. மீண்டும் அந்த வழக்கானது இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. எடுத்துக்கொள்ளும் போது இந்த வருவாய் கோட்டாட்சியர் தரப்புல ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்படுது. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஏற்கனவே நிலம் சம்பந்தமாக இந்த நிலம் சம்பந்தமான வழக்கானது மாவட்ட முனிசிபல் கோர்ட் நீதி அதாவது உரிமையியல் நீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்கு எண் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓஎஸ் நூத்தி ஐம்பத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஓஎஸ் ஆக அசல் வழக்காக பதிவு செய்யப்பட்டு வழக்கானது நடந்து தொடர்ந்து நடந்துட்டு வருது. இது நிலுவையில இருக்கு. அதனால் வந்து நாங்க இந்த பட்டா சம்பந்தமாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த பட்டாவை ரத்தும் பண்ணியிருந்தாங்க அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு அந்த தீர்ப்புல. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, வழக்கு ஒண்ணு நடைபெற்றுட்டு வருதுல, வழக்கானது நடைபெற்றுட்டு வரும்போது இந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மற்றும் பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் படி ஒரு நிலம் சம்பந்தமான உரிமையியல் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது அது சம்பந்தமாக அந்த நிலத்திற்கு பட்டா வழங்குவதற்கு வருவாய்த்துறைக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் எப்படி நீங்க பட்டா மாற்றம் செய்யறீங்க? உங்களுக்கு பட்டா மாற்றம் செய்வதற்கு அதிகாரம் கிடையாது. ரெண்டாவது, இந்த பட்டா வந்து யாரு வேணாலும் விண்ணப்பிச்சிடலாம் அப்படிலாம் கிடையாது. இப்ப என்னுடைய பேர்ல நிலம் இருக்குன்னா நான் தான் விண்ணப்பம் செய்யணும். எனக்காக வேற ஒரு நபரை வேற யாரோ போய் விண்ணப்பம் செய்யக்கூடாது. அப்படி விண்ணப்பம் செய்வது இந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு மூணில் சொல்லப்பட்ட வகுத்துரைக்கப்பட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டது. ஆகையால் இந்த விதி மூணு என்ன சொல்லுது, அந்த பிரிவு மூணு என்ன சொல்லுதுன்னா, நிலத்தின் உரிமையுள்ள நிலத்தின் மீது அக்கறை கொண்ட நபர் தான் பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்யணும். யார் வேண்டாலும் விண்ணப்பம் செஞ்சிடலாம் கிடையாது. அப்படி விண்ணப்பம் செஞ்சாங்கன்னா, ஒருத்தங்க பட்டா கேட்கிறாங்கன்னா அந்த நிலம் அவருக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு நீங்க ஃபர்ஸ்ட் தீர்மானம் பண்ணணும். நிலத்தின் மீது உரிமை இல்லாத ஒரு நபர் பட்டா கேட்டனா அதை தாராளமாக நீங்க ரிஜெக்ட் பண்ணலாம், அந்த அந்த விண்ணப்பத்தை நிராகரிக்கலாம். இதெல்லாம் விதிமுறைகள் இருக்கும்போது எந்த ஒரு பேசிக்ஸ்ல நீங்க பட்டா கொடுத்தீங்க? இந்த உரிமையியல் வழக்கு விசாரணையில் இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த விண்ணப்பம் செய்தவர்கள் அந்த நிலத்திற்கு உரிமையாளர்கள் கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்க இதை பண்ணிருக்கீங்க. ரெண்டாவது, இந்த உரிமையியல் வழக்கு என்பது தீர்க்கப்பட்ட நிலம் என்பது நிலத்தின் மீது உள்ள அந்த தாவா பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அது சம்பந்தமாக உரிமையியல் வழக்கு இருக்கு. இந்த உரிமையியல் வழக்கு முடிவு பெற்று எந்த தீர்ப்பு வருதோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில யாருக்கு சாதகமா இருக்கோ அவங்க வந்து இந்த வருவாய் கோட்டாட்சியர் வருவாய்த்துறை அலுவலர்களை அணுகி நீங்க பட்டா பெறலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நிலத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த உரிமையியல் வழக்கு முற்றாக்கம் வரும்போது, வழக்கின் தீர்ப்பானது வரும்போது யாருக்கு சாதகமா இருக்கோ, யார் அந்த வழக்கில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் வருவாய்த்துறையை அணுகி அந்த பட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களும் ஜி அருள்முருகன் அவர்களும் இந்த வழக்கை வந்து சிறப்பாக கையாண்டு வந்து வழக்கான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிருவோம், ஒரே குடும்பத்தை சேர்ந்த நபர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு சாத்திய இதுல கிடையாது. ரெண்டாவது, இந்த உரிமையியல் வழக்கு என்பது வந்து பாத்தீங்கன்னா அரசு இடங்களுக்கு வந்து பொருந்தும். ஏன்னா அதை யாரோ அபகரிக்கிறாங்கன்னு சொல்லி தான் உரிமையியல் வழக்கு போறாங்க. அப்படி உரிமையியல் வழக்கு இருக்கும்போது அரசு அலுவலர்கள் இந்த சைடு ஒரு சைடு பட்டா மாற்றிட்டு போகக்கூடாது, அது தவறு. அடுத்தடுத்து நீங்க போகும்போது எத்தனை பேர்த்த தான் அந்த வழக்குல நாம சேர்க்க முடியும்? அதனால் வந்து வழக்கு நிலுவையில் இருக்கு அப்படின்னா நீங்க பட்டா மாற்றத்தை நிறுத்திடணும். இதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு அந்த தீர்ப்பு வர்றது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்களேன், தவறு ஒன்றும் கிடையாது. அதனால் மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.